இவங்க ஜெயிக்கிறது கடவுளுக்கே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி கிரிக்கெட்ல நடந்த 4 கொடூரமான அன்லக்கி மூமெண்ட்ஸ். நம்பர் 1, 2005ஆம் ஆண்டு தன்னுடைய முதல் போட்டியில அறிமுகமாகி இருந்தார் England fast bowler Chris Tremlett. பங்களாதேஷ்க்கு எதிராக அந்த போட்டி நடந்துட்டு இருந்துச்சு. அப்ப தன்னுடைய அற்புதமான பந்து வீச்சு மூலமா இன்சைட் எட்ஜ்ல ஒரு போல்டு எடுத்தாரு. அப்புறம் ஒரு கீப்பர் கேட்ச் எடுத்தாரு. இதன் மூலமா தொடர்ச்சியா 2 விக்கெட்டை எடுத்துட்டாரு. அதனால ஹேட்ரிக் வந்து நின்று இருந்தாரு. முதல் போட்டியிலே ஒருத்தர் ஹேட்ரிக் எடுக்க போறாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து ரசிகர்கள் எல்லாருமே கிறிஸ் ட்ரெம்லெட்டுக்கு சேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அஷ்ரஃபல் அந்த பாலை ஃபேஸ் பண்ண அந்த பால் பேட்டை உடச்சுக்கிட்டு பின்னாடி ஸ்டெம்ப் மேலேயே போய் விழுந்திருக்கும். ஆனா ஸ்டெம்ப்ல விழுந்தது பொழக்குன்னு பெயில் மேலதான் விழுந்திருக்குமே தவிர பெயில் கீழே விழுந்திருக்காது. இதனால அது நாட் அவுட்டா மாதிரி இருக்கும். அதனால தன்னுடைய முதல் போட்டியிலேயே ஹேட்ரிக் எடுக்கக்கூடிய வாய்ப்பை கிறிஸ் ட்ரெம்லெட் ஒரு பெயில் இடைவெளியில இழந்திருப்பாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம லைஃபை பார்க்குற மாதிரியே இருக்குங்க. எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா முக்கியமான நேரத்துல காலை வாரி விட்டுரும். நம்பர் 2, இதுவுமே கிறிஸ் ட்ரெம்லெட்டுடைய இன்சிடென்ட் மாதிரி தான். 2025 சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடந்துட்டு இருக்கும். அக்சர் பட்டேல் பங்களாதேஷ்க்கு எதிராக சூப்பராக பவுலிங் பண்ணிட்டு இருப்பாரு. தன்னுடைய மாயாஜால சுழலால 2 விக்கெட்டுகளை தொடர்ச்சியாக வீழ்த்தியிருப்பாரு. அவர் கண்டிப்பா ஹேட்ரிக் எடுப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்திருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே ஒரு பாலை வைக்க ஜாக்கர் அலியுடைய பேட்ல எட்ஜ் பட்டு நேரா ஸ்லிப்புக்கு கேட்ச் போயிருக்கும். ஆனா அங்கிட்டு நின்றுட்டு இருந்த சர்மாஜி கைக்கு வந்த பாலை அப்படியே கீழே விட்டு கோட்டை விட்டுருப்பாரு. அவர் கேப்டனா இருந்ததால யாருமே எதுவுமே பேசல. நம்பர் 3, இது ஒரு பிளேயர் கிடையாது, ஒட்டுமொத்த டீமுமே அன்லக்ல போன தருணம். 2019 வேர்ல்டு கப் ஃபைனல் உங்க எல்லாருக்குமே தெரியும். நியூசிலாந்து இங்கிலாந்து ஆடிட்டு இருந்தாங்க. அப்போ 241க்கு 8 விக்கெட் இழந்திருப்பாங்க நியூசிலாந்து. அதை சேஸ் பண்ணிட்டு இருந்த இங்கிலாந்துமே 241க்கு 6 விக்கெட் இழந்துருவாங்க. ஸோ மேட்ச் சூப்பர் ஓவருக்கு போகும். சூப்பர் ஓவருக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க, இந்த சூப்பர் ஓவருமே டிராவாச்சு அப்படின்னு சொன்னால் யார் அதிகமாக பவுண்டரி அடிச்சிருக்காங்களோ அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதன்படி மேட்ச்ல பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து 17 பவுண்டரி அடிச்சிருப்பாங்க, இங்கிலாந்து 26 பவுண்டரி அடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மேட்சை கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நியூசிலாந்து போயிருப்பாங்க. நீசம் போராடி இருப்பாரு பென் ஸ்டோக்ஸ் மாதிரியே. இருந்தாலுமே கடைசியில் அந்த போராட்டமானது வீணா போயிருக்கும். 15 ரன் அந்த சூப்பர் ஓவரையும் டை பண்ணி நியூசிலாந்து அந்த மேட்சை தோத்துருப்பாங்க. இப்படியாக 2 தடவையுமே போராடி ஸ்கோர் போர்டை டை பண்ணியுமே ஒரு டீம் அந்த மேட்ச் தோத்து வேர்ல்டு கப்பையும் தோத்துருக்காங்க. நியூசிலாந்து ஒரு சில்லியான ரூலால வேர்ல்டு கப் தோத்தது பலரால விமர்சிக்கப்பட்டுச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் ரூல் புக்ல இருந்தே அந்த ரூலை தூக்கி இருந்தாங்க. அந்த ரூலை முன்கூட்டியே கணிச்சு நல்லா இல்லைன்னு முடிவு பண்ணியிருந்தா இந்நேரம் நமக்கு வேற ஒரு வேர்ல்டு கப் பின்னர் கிடைச்சிருப்பாங்க. நம்பர் 4, 2016 இந்தியா ஆஸ்திரேலியாவும் ஓடிஐ சீரிஸ் ஆடிட்டு இருந்தாங்க. கேவலமான சீரிஸா இந்தியாவுக்கு அது இருந்தது. அந்த சீரிஸுடைய ஒரு மேட்சாச்சும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி கடைசி மேட்சா ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்திருந்தாங்க. அப்படிதான் 331 டார்கெட்டை இந்தியா சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பொறுப்பான ஆட்டத்தை ரோஹித் சர்மா வெளிப்படுத்தியிருந்தாரு. சூப்பரா அந்த மேட்ச்ல ஆடி இருந்தாரு. 90 ரன்களுக்கு மேல அடிச்சிருந்தாரு. கரெக்டா 99 ரன்ல இருந்தாரு. அப்படி இருக்கும்போது ஜான் ஹாஸ்டிங்ஸ் ஒரு பாலை வைப்பாருங்க. அப்ப தெரியாம ரோஹித் சர்மா பேட்ல எட்ஜாக அது கீப்பர் கேட்சா மாதிரி இருக்கும். இதனால 99 ரன் அடிச்சு வெறும் ஒரு ரன்ல தன்னுடைய சதத்தை தவற விட்டுருப்பாரு ரோஹித் சர்மா அந்த ஒரு மேட்ச்ல. அதுக்கப்புறம் அந்த மேட்சை இந்தியா ஜெயிச்சிட்டாங்க மணிஷ் பாண்டேவால. ஆனா இப்படி 99 ரன்னுக்கு ரோஹித் சர்மா அவுட் ஆன உடனே அதை பார்க்கும்போது ரொம்பவே பாவமா இருந்துச்சுங்க.